ஓம் கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. ஓம் ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காப்போனே சரணமையப்பா. ஓம் இன் தமிழ் சுவையே சரணமையப்பா. ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஈசனின் திருமகனே சரணமையப்பா. ஓம் உண்மை பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் உலகாளும் காவலனே சரணமையப்பா. ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே சரணமையப்பா. ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் எளியோர்க்கு அருள்பவனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் ஏழை பங்காளனே சரணமையப்பா. ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணமையப்பா. ஓம் ஐங்கரன் தம்பியே சரணமையப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணமையப்பா. ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணமையப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் ஓதும் மறைபொருளே சரணமையப்பா. ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணமையப்பா. ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் கலியுக வரதனே சரணமையப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் சிவன்மால் திருமகனே சரணமையப்பா. ஓம் சைவ வைணவ ஐக்கியமே சரணமையப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணமையப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணமையப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணமையப்பா. ஓம் பொன்னம்பல வாசனே சரணமையப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணமையப்பா. ஓம் வீரமணி கண்டனே சரணமையப்பா. ஓம் உத்திரத்தில் உதித்தவனே சரணமையப்பா. ஓம் உத்தமனே சத்தியனே சரணமையப்பா. ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணமையப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணமையப்பா. ஓம் சகலகலை வல்லோனே சரணமையப்பா. ஓம் சாந்தம் நிறைமை பொருளே சரணமையப்பா. ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருதட்சிணை அளித்தவனே சரணமையப்பா. ஓம் புலிபாலை கொணர்ந்தவனே சரணமையப்பா. ஓம் வன்புலி வாகனனே சரணமையப்பா. ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணமையப்பா. ஓம் குருவின் குருவே சரணமையப்பா. ஓம் வாபரின் தோழனே சரணமையப்பா. ஓம் துளசிமணி மார்பனே சரணமையப்பா. ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணமையப்பா. ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணமையப்பா.
ஓம் பெரும் ஆணவத்தை அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா. ஓம் காளை கட்டி நிலையமே சரணமையப்பா. ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணமையப்பா. ஓம் அழுதை மலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் ஆனந்தமிகு பஜனை பிரியனே சரணமையப்பா. ஓம் கல்லிடும் குன்றமே சரணமையப்பா. ஓம் இருமுடி பிரியனே சரணமையப்பா. ஓம் எரிமேலி தர்மசாஸ்தாவே சரணமையப்பா. ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணமையப்பா. ஓம் நீலவஸ்திரதாரியே சரணமையப்பா. ஓம் பம்பா நதியே சரணமையப்பா. ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணமையப்பா. ஓம் சாந்தி தரும் பேரருளே சரணமையப்பா. ஓம் பேரூர் தோடு தரிசனமே சரணமையப்பா. ஓம் பேதமையை ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் பெரியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் சிறியானை வட்டமே சரணமையப்பா. ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணமையப்பா. ஓம் திரிவேணி சங்கமே சரணமையப்பா. ஓம் திருராமர் பாதமே சரணமையப்பா. ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணமையப்பா. ஓம் சபரிக்கு அருள் செய்தவனே சரணமையப்பா. ஓம் தீபஜோதி திருவொளியே சரணமையப்பா. ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணமையப்பா. ஓம் பம்பா விளக்கே சரணமையப்பா. ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணமையப்பா. ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணமையப்பா. ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே சரணமையப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணமையப்பா. ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணமையப்பா. ஓம் அப்பாச்சி மேடே சரணமையப்பா. ஓம் இப்பாச்சி குழியே சரணமையப்பா. ஓம் சபரி பீடமே சரணமையப்பா. ஓம் சரங்குத்தி ஆளே சரணமையப்பா. ஓம் உரல் குழி தீர்த்தமே சரணமையப்பா. ஓம் கருப்பண்ண சாமியே சரணமையப்பா. ஓம் கருத்த சாமியே சரணமையப்பா. ஓம் 18ஆம் படியே சரணமையப்பா. ஓம் பகவானின் சந்நிதியே சரணமையப்பா. ஓம் பரவச பேருணர்வே சரணமையப்பா. ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணமையப்பா. ஓம் கற்பூர பிரியனே சரணமையப்பா. ஓம் நாகராசா பிரபுவே சரணமையப்பா. ஓம் மாளிகை புறத்தமனே சரணமையப்பா. ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணமையப்பா. ஓம் அக்கினி குண்டமே சரணமையப்பா. ஓம் அலங்கார பிரியனே சரணமையப்பா.
ஓம் பசுமக்குலமே சரணமையப்பா. ஓம் சத்குருநாதனே சரணமையப்பா. ஓம் மகர ஜோதியே சரணமையப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணமையப்பா. ஓம் பரம்பொருளே சரணமையப்பா. ஓம் மாசில்லாமணியே சரணமையப்பா. ஓம் சரணம் சரணம் சரணமையப்பா.